கள்ளர் விடுதிகளை பெயர் மாற்றம் செய்ய ஆணை வெளியிட்ட தமிழக அரசை கண்டித்து கள்ளர் இளைஞர் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழக அரசு கள்ளர் விடுதிகள் அனைத்தையும் சமூக நல விடுதிகள் என பெயர் மாற்ற கோரி அரசாணை வெளியிடப்பட்டது. அதனை கண்டித்து கள்ளர் சமுதாய மக்கள் தென் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக இன்று தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள புதுப்பட்டியில் கள்ளர் இளைஞரணி சார்பாக சமூக நீதி என பெயர் மாற்றம் செய்ய அரசாணை வெளியிட்ட மாநில அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில அரசு கண்டித்தும் முதல்வர் ஸ்டாலினை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் என சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட கள்ளர் இளைஞரணி அமைப்பினர் கூறுகையில், அரசாணையை வாபஸ் பெறும் வரை எங்கள் போராட்டம் நடந்து கொண்டே இருக்கும். மேலும் வரும் தேர்தலுக்குள் அரசாணை ரத்து செய்யவில்லை என்றால் தேர்தல் நேரத்தில் ஓட்டு கேட்க வரும் பொழுது மிகப்பெரிய எதிர்ப்பை சந்திக்க வேண்டிய நேரிடும் என்றும் காலதாமதம் செய்தால் பெரும் போராட்டம் வெடிக்கும் எனவும் கூறினர்.
எப்ப கொஞ்சம் இந்த ரோட்டு முன்னாடி இருக்கவங்க பின்னாடி வாங்க, பொம்பளை ஆளுங்க வந்து கொஞ்சம் அந்த பகுதி.
இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த திட்டம் கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, கலைஞர் நூற்றாண்டு ஏரியால போடணும், தேவர் போடணும், நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சு மக்களோட மக்கள் நாங்க வரி பணம் கட்டுறது இல்ல. வரி.
என்ன செய்ய வேண்டுமோ அதை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அதை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இப்பொழுது தமிழக அரசுக்கு உள்ளது. அப்பொழுது அப்பேற்பட்ட சமுதாயத்தை வீழ்த்த ஒரு ஆயுதம் வேண்டும். அந்த ஆயுதம் என்ன என்றால் யோசித்து யோசித்துள்ளனர். அந்த ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேவர் சமுதாய இளைஞர் தமிழக அரசு, திமுக அரசு திரும்ப பெறு, திரும்ப பெறு, அரசாணையை திரும்ப பெறு, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். சமூக நீதி. பிரமலை கள்ளர்களின் உரிமைகளை பறிக்கின்ற தமிழ் பிரமலை கள்ளர் இனத்திற்காக நீதி கேட்டு போராடுவோம். நீதி எங்களது பாட்டன் இருக்கும் வரை எங்கள் அடையாளத்தை உங்களால் இழக்க முடியாது. அதற்கான நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் எங்கள் அடையாளத்தை இழக்க நாங்கள் விட மாட்டோம். இந்த சமூகத்தில் நீதி விடுதி என முன்னால் இருந்திருந்தால் நாம் போராடுவோமா? போராட மாட்டோம். இப்போ நம் போராட காரணம்.